அமிழ்தே நீ இல்லை என்றால், அமிழ்தே நீ இல்லை என்றால், அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். அமிழ்தே நீ இல்லை என்றால், அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். தமிழே உயிரே வணக்கம்.
ஐயா இல கணேசன் அவர்கள் நம்மையெல்லாம் விட்டு மறைந்திருந்தாலும் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்றார். ஆம், அனைத்து தரப்பினரிடமும் அன்பை காட்டிய நேசன் அவர்தான் இல கணேசன். இன்று அவரை அழைத்து கொண்டார் அந்த இறைவன் ஈசன். ஐயா அவர்கள் தன் வாழ்நாளில் அனைவரிடத்திலும் இருந்தார் அன்பா, நடந்து கொண்டார் பண்பா, கவி பாடிச் சென்றார் பல வெண்பா. அப்படிப்பட்ட ஐயா அவர்களுக்கு நாம் பாடிக்கொண்டிருக்கின்றோம் இன்று இரங்கல்பா. ஐயா அவர்களே, அனைவருடைய புகழஞ்சலியும் ஏந்தி உங்கள் ஆத்மா அடையட்டும் சாந்தி. ஓம் சாந்தி.